ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா, எப்போ சண்டேன்னா பிரியாணி தான் வீட்டில். சரி, இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்னு இன்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு வச்சு, மீன் குழம்பு செய்யலான்னு இருக்கேன். மீன் குழம்பு இந்த இது என்ன கடல் வாழை மீன், வவ்வால் வவ்வால் வவ்வாலை வாழை ஏதோ சொன்னாங்க. இது மீன் நல்லா பெருசாக இருந்ததுங்க. ஒரு மீனே 2.5 கிலோ இருந்தது. நல்லா இவ்வளோ அகலம், நல்லா இவ்வளோ அகலம், இவ்வளோ நீட்டாக இருந்தது. ஒரே மீன் தான். அது வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஃப்ரைக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஒரு இருக்கும், ஒரு 10-15 பீஸ்க்கு இருக்கும். இது வந்து தலை, அப்புறம் வால் சைடெல்லாம் குட்டி குட்டியாக பீஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது இந்த வயிறு பக்கம் இருக்கிற இந்த மெத்து மெத்துன்னு இருக்கும்ல, இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம். இதில் இதுனா இது இந்த மீன் மூட்டை இதுனா செவுலா என்னவோ சொல்லுவாங்க இதை. இது வந்து அந்த குழம்பு ஃப்ரைல போடலாமா இல்லை குழம்புல போடலாமா இல்லை காக்காக்கு வச்சிடலான்னு இருக்கிறேன். இது குழம்புக்கு வந்து என்னென்ன தேவைன்னா, இது வந்து வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வெங்காயம், ஒரே தக்காளி பெருசாக இருந்தது, இதை விட கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. இது வந்து ஒரே தக்காளி தான் கட் பண்ணி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து என்னடான்னா நம்ம மீன் குழம்புக்கே ஒரு ஸ்பெஷல் என்னடான்னா, இந்த ஒரு வெங்காயம், ஒரு 10 பல்லு ஒரு பூண்டு, ஒரு இந்த மாதிரி கையில் இப்படி இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி ஒரு கைப்பிடி அளவு. இது வந்து நம்ம குழம்பு கூட்டினோன்னா இதுலேயே எல்லாரும் தாளிக்கு சொல்ல மிளகாத்தூள் போட்டு வதக்கி குழம்பு வைப்பாங்க. நான் வதக்கி வைக்கிறது இல்லை, குழம்பு கூட்டி தான் குழம்பு வைப்போம். இதுதான் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க. மாமியார் ஆகட்டும் எங்கள் அம்மா எல்லாம் இப்படி தான் செய்வாங்க. அதனால நானும் இப்படி தான் செய்வேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கினேன். கொய்யா பழம் சைஸ் அளவுக்கு ஒரு 100 கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். 100 கிராம் புளி அதை சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிக்கணும். நம்ம இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும்னா இதுலேயே மிளகா மஞ்சத்தூள், நம்ம குழம்புக்கு வீட்டில் அரைக்கிறோம் இல்லையா, அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு அதை போட்டு கரைச்சி வச்சுட்டு அப்புறம் இது வந்து நம்ம ரொம்ப மையாக அரைக்கூடாது. அரைக்க சொல்ல பார்க்கலாம், கொஞ்சம் தொக்கு தொக்கா அரைச்சிட்டு நம்ம வெங்காய தக்காளி வதக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இதையும் இந்த பேஸ்ட்டையும் போட்டு வதக்கிட்டு இந்த குழம்பு போட்டீங்கன்னா அதை கொதிக்க சொல்லவே மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. வாங்க இப்போ எப்படி மீன் குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு நம்ம கடாய் வச்சுட்டேன், பாத்திரம் வச்சுட்டு இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. நான் ஒரு 60-70%க்கு 65-70%க்கு ஃப்ரை தாங்க பண்ணுவேன். கொஞ்சம் அந்த தலைவால் இருக்கிறது வரைக்கும் தான் போட்டு குழம்பு வைப்பேன். ஏன்னா மீன் குழம்புனாவே எங்கள் பசங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் கொஞ்சமாக செய்யலான்ட்டுன்னு எல்லாம் ஃப்ரைக்கு தான் போட்டேன். கொஞ்சமாக இந்த பீஸ் வரைக்கும் தான் பண்ண போகிறேன். எல்லாரும் கடுகு போட்டு வெந்தயம் போட்டு மட்டும் தாளிப்பாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். இது வடகம் போட்டு தாளிச்சு பாருங்களேன், வீடே மணக்கும். இது கொதிக்க சொல்லவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நம்ம இப்போ வடகம் போட்டுக்கலாம்.
வடகம் போட்டுட்டு இதை கொஞ்சம் காயிட்டேன், லைட்டாக காஞ்சது போட்டுட்டேன். இது ரொம்ப கறிய விட்டுறக்கூடாது, சும்மா அப்படி கொஞ்சம் கலர் மாறும். அது அப்போவே நம்ம கடுகு போட்டுக்கலாம். நீங்கள் வடகம் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா லைட்டாக பொரிஞ்சா போதும், ரொம்ப தீயணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், ஏன்னா அந்த வடகத்திலே கடுகு இருக்குது. மெயினாக நம்ம போடணும் இந்த வெந்தயம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு சீரகம், வெந்தயம் கருக விடக்கூடாது. நல்லா இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் இப்போ நம்ம அந்த வடகம் வாசனையே மணமாக இருக்குங்க. இந்த வடகம் வந்து சாம்பாருக்கு போடலாம். நம்ம சாம்பார் வைக்கிறோம் பார்த்தீங்களா, சாம்பாருக்கு போடலாம். அப்புறம் வந்து கீரைங்க தாளிக்க சொல்ல போடலாம். அப்புறம் கார குழம்புக்கு போடலாம், கருவாடு குழம்பு போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கினே இருக்கட்டும். இது வதங்கினே இருக்கட்டும். இந்த பக்கம் ஒலை வச்சிருக்கிறாங்க, சாப்பாடு வடிக்க போகிறேன். இந்த பக்கம் ஒலை வச்சிருக்கேன். இது வதங்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்சோம்னா டக்குன்னு சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக தான். இப்போ வந்து இதை கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை தான் போடணும். அப்புறம் வந்து ஒரே ஒரு வெங்காயம், ஒரு 10-15 பல்லு பூண்டு, இதோட கூடவே கொஞ்சம் ஒரு 10-15 பல்லு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மிளகு. இதில் தண்ணி கிண்ணி ஊற்றக்கூடாது, ஒரு ஸ்பூன் ஊற்றலாம். ஊற்றணும்னா இல்லை, இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ வந்து இது மிக்சி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை தண்ணியாக ஊற்றல நம்ம, அந்த வெங்காயத்தில் இந்த தண்ணி தான். இந்த மாதிரி தொக்கு தொக்காக இருந்தீங்கன்னா கூட போதும். இது லைட்டாக நம்ம அரைச்சோம் இல்லையா, அது போட்டு இது லைட்டாக ஒரு கலர் கலரிட்டு இப்போ நம்ம கூட்டி வச்சிருந்த அந்த குழம்பு ஊற்றிக்கலாம்.
இந்த மிக்சி ஜார் அலம்பி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கணுங்க. ஒரு 15 to 20 minutes நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். மீன் குழம்பு நல்லா கொதிச்சாதாங்க டேஸ்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. குழம்பு கொதிக்குது. இன்னும் மீன் போடல, நல்லா கொதிக்கணும். நம்ம இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம ஃப்ரைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெருசு பெருசாக ஒரு 3 தக்காளி எடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுலேயே நம்ம அந்த ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ காரமோ அவ்வளோ காரம் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதில் வெறும் மிளகாத்தூள் போட்டுருக்குறாங்க. வெறும் மிளகாத்தூள், அப்புறம் தக்காளி, மஞ்சள் தூள், உப்பு, அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இது போட்டு அரைச்சிட்டு காமிக்கிறேன். அரைச்சி எடுத்துக்கணுங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாக கூட தேவையில்லை, ஓரளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இதுக்கு ஃபிஷ்ஷுக்கு மசாலா போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது மசாலா எல்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். சாப்பிட்ற முன்னே நான் ஷேடோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். தோசை கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கருணக்கிழங்கு வறுக்கிற மாதிரியே இது திருப்பி திருப்பி போட்டு வறுக்க போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்படி அலசி வைக்கணும். போட்டு கிண்டக்கூடாது.
மூடியும் வைக்கக்கூடாதுங்க, இப்படியே இருக்கட்டும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா 5 to 6 minutes அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கட்டும். அப்படியே கிண்டுற வந்தால் இதை இப்படி இப்படி பண்ணணும். அவ்வளோ, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இப்படி. அவ்வளோதான். அவ்வளோதாங்க. மீன் போட்டு நல்லா கொதிக்குது. அப்பப்போ ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி இப்படி கலரி கலரி விடுங்க. அலசி அலசி வைங்க. இப்படி கலர்ற மாதிரி இருந்தால் இப்படி பண்ணுங்க. அவ்வளோதான், ரொம்ப கலரக்கூடாது. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வடிச்சிடலாம். மீன் ஃப்ரை பண்ண சொல்ல பார்க்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஊற்றி வச்சுருக்கேன். இதை நம்ம தேவைன்னா மேலே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருக்கும் போடுன்னாங்க பசங்க, அதனால கொஞ்சம் மேலே காரம் போட்டிருக்கேன். இப்போ அப்படியே திருப்பி திருப்பி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மீன் குழம்பு மேலெல்லாம் எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா கொதிச்சு போச்சு. அவ்வளோதாங்க. அப்புறம் பிளேட்டில் வச்சுட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்றைக்கி லஞ்சு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறம் சுட சுட சாதம், ரசம். வாங்க சாப்பிட்லாம். இந்த மீன் நீங்கள் ஆயிலில் கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கிறேன், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.